கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கும் கிருபையின் வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நம்மளுடைய வாழ்க்கையாகிய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் தேவன் வாய்க்க செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு அநேக நான் எதை தொடங்கினாலும் அது வாய்க்காம போகுதே, என்னால எதுவுமே செய்ய முடியலையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தேவன் சொல்கிறார், என் மேல நம்பிக்கை வைங்க அப்படின்னு. உன் வழியை எனக்கு ஒப்புவித்து என் மேல் நம்பிக்கையாயிரு, அப்பொழுது நான் காரியத்தை வாய்க்க செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளில அந்த வார்த்தையின்படி நம்மளுடைய தொழில் தொடங்குவதோ, ஒரு திருமண காரியமோ, இல்லை ஒரு வேலை தொடங்குவதோ, ஒரு வீடு கட்ட தொடங்குவதோ, எல்லா காரியத்தையுமே தேவன் கரத்திலே நாம் முழுவதுமாய் அர்ப்பணிப்போம். ஒரு படிப்பின் காரியத்தை கூட நாம் தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்மளுடைய வாழ்க்கையை கூட கர்த்தரிடத்துல ஒப்புவிப்போம். கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய காரியத்துல எல்லாவற்றிலும் தேவன் வெற்றியை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் ஒன்றே ஒன்று மாத்திரம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க மாத்திரம் போதும். ஏனென்றால் கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காக வாய்க்க செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.